தனது நினைவில் இல்லாத ஒரு நாளை பற்றி கேள்விப்பட்ட கணத்தில் இருந்து கபிலர் சற்றே அதிர்ந்து போயிருந்தார். நீலன் அவர் அருகில்தான் உட்கார்ந்திருந்தான். அவனிடம் பேச கபிலரின் மனம் விரும்பினாலும் அவரது எண்ணங்கள் முழுவதும் கைத்தவறி போன நினைவுகள் தான் இருந்தன. நீலன் எழுந்தான். ஊர் பழையன் உங்களை பார்க்க வேண்டும் என சொல்லியிருந்தார். அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி சென்றான். ஊரன் ஊரின் மிக வயதான ஆணை பழையன் என்றும் பெண்ணை பழச்சி என்றும் அழைப்பது வழக்கம். அதே யோசனையில் இருந்த கபிலர் தான் உட்கார்ந்திருக்கும் மரப்பலகையை விரலால் கீறிக் கொண்டிருந்தார். எவ்வளவு அல அகலமான பலகையாக இருக்கிறது, இது என்ன மரம் என்று அதை உற்று பார்த்தார். அவரால் கண்டறிய முடியவில்லை. அதே பெண் சிறு மூங்கில் கூடையில் நாவற்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்ட கபிலர் இது என்ன மரம் என்று கேட்டார். திரளி மரம் என்று சொன்னார். திரளி மரம் இவ்வளவு அழகா அகலமாக இருக்குமா? இது நடுப்பக்கம் தான், அடிப்பக்கம் அடிபாகம் இன்னும் அகலமானது. எங்களது குடிவில் இருக்கிறது, வந்து பாருங்களே. கபிலர் பதில் ஏதும் சொல்லவில்லை. திரளி மரம் பற்றிய பல பல பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. தன் மனைவி உடன் இருந்தாலும் அழகியை நேசிக்க எந்த ஆணும் தவறுவதில்லை. அதேபோல் சேர சோழ பாண்டியர் வந்த வேந்தர்கள் மூவரும் தங்களுக்கு என தனித்த மரங்களை அரச சின்னங்களாக கொண்டிருந்தாலும் மூவருக்கும் பிடித்த மரமான திரளி மரமே இருக்கிறது என்று சொல்கிறது அந்த பாடல். அதற்கு காரணம் யவன வணிகத்தின் திறவுகோலாக திரளி இருப்பதுதான். யவன நாட்டோடு வணிக தொடர்பு உருவாகி பல தலைமுறைகளை உருண்டோடிவிட்டன. இன்று அது உச்சத்தில் இருக்கிறது. இந்த வணிகத்தில் பெரும் செல்வமாக யவனவர்கள் கருதுவது மிளகைத்தான். கருத்து சிறுத்த அந்த தானியத்துக்காக யவனவர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கின்றனர்கள். யவன கப்பல்களை தமிழ் நிலத்தின் துறைமுகங்களை நோக்கி இழுத்து வருவது மிளகுதான். பெரும் மதில் போல கடலில் மிதந்து கொண்டிருக்கும் யவன கப்பலின் மிளகை ஏற்ற கரையில் இருந்து ஒற்றை அடிமரத்தாலான தோணியில் எடுத்து செல்வார்கள். அந்த தோணி திரளி மரத்தால் ஆனது. துறைமுகத்தில் நிற்கும் திரளி மர தோணிகளை மிளகு வணிகத்தின் குறியீடாக மாறின. வணிகர்களின் கடலில் மிதக்கும் கப்பல்களை எண்ணுவதை விட கரையில் மிதக்கும் திரளி மரத் தோணியை எண்ணியே செல்வ செழிப்பை மதிப்பிடுகின்றனர். பெரும்பாலையில் இணங்கும் இருக்கும் உணவை அள்ளி போடும் அசுரப்பை கொண்டு அள்ளி விடுவதைப் போல யவன வணிகர்களுக்கு இப்போது எல்லா கணக்குகளும் மிக தெளிவு நூற்றுக்கணக்காகவும் மேலாகும் சிறந்து விளங்கும் இந்த வணிகத்தை அவர்கள் துல்லியமாக கணக்குகளின் மூலமே அளவிட்டனர். தேர்ந்த மாலுமிகளால் செலுத்தப்படும் கப்பல்களும் இரவுகளும் பகல்களும் நாற்பது இரவுகளும் நாற்பது பகல்களும் கடக்கும் தொலைவை கொண்டுள்ளது மேலை கடற்கரை என்பது அவர்களின் கணக்கு. திரளியை ட்ரோசி என்ற அவர்கள் உச்சரித்தனர். பேரியாறு, காவிரி, பெருத்தை, பொருதை என மூன்று நதிகளை முகவாரத்தில் இருந்த மூவேந்தர்களின் துறைமுகத்தில் எத்தனை டிராக்சிகள் இருக்கின்றன என்று கணக்குகள் நைநதிரை நகரத்தில் எழுதி பாதுகாக்கப்பட்டன. நீல கடலுக்கு அப்பால் விரிந்து கிடக்கும் நாடுகளை வணிக நினைந்து இணைந்தது. அதுவே வரலாற்றின் உதிர்ந்து தள்ளியது. யவனவர்கள் தங்களுக்கு தேவையான முத்துக்கள் முத்தும் மிளகும் நவரத்தினர்களும் செலுத்தி கிடக்கும் பூமியாக தமிழ்நிலத்தை கண்டனர். அழகின் பித்தர்கள் கூடி வாழும் செல்வமிக்க நாடாக யவன தேசத்தை தமிழ் வணிகர்கள் அறிந்துவத்த இருந்தனர். இந்நாட்டு வணிகர்கள் அரசியல் சதுரங்கம் முன்பின் காய்கள் நகர்வதற்கு காரணமாக இருந்தன. வணிகமே வரலாற்றின் போக்கை தீர்மானிக்கிறது. இந்த கருத்தோடு தொடங்க காலத்தில் கபிலருக்கு உடன்பாடில்லை. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தனது கண் முன்னால் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளை அறிந்த பிறகு அவர் தனது கருத்தை மாற்றிக்கொண்டார். கடல் கடந்து நடக்கும் இந்த பெரும் வணிகம் போராள்களை பேரரசுகளை விடாமல் இயக்குகிறது. அறுபது வயதை கடந்துவிட்ட குலசேகர பாண்டியனுக்கு தேரலை ஊற்றி கொடுக்க ஒரு கிலாசரினா தேவைப்படுகிறார். கடற்படத்தின் தொலைவும் கப்பலின் ஏற்படும் பொருட்களும் பெருங்கெடுக்கும் லாபமாக கணக்குகளால் கண்டறியப்பட்டு இருக்க வணிகமும் கணிதமும் பேரரசுகளின் இரு கண்களிலும் மலை மலை கொட்டி முடித்த ஒரு நண்பகல் நேரத்தில் கொற்கை துறையில் நின்ற கபிலர் கொந்தளிக்கும் கடல் அலையை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவரை கடந்து போன யவன வணிகர்கள் ட்ரேசியை பற்றி பேசியது படி சென்றனர். திரளியை யவனவர்கள் இப்படித்தான் உச்சரிக்கின்றனர் என்பதை கபிலர் அன்றுதான் கேட்டு அறிந்தார். பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்து உறங்கும் பலகையை கிடக்கிறது. அதுவும் இவ்வளவு அகலமான திரளி மரம் செல்வத்தின் பெரும் குறியீடு அல்லவா? எண்ணங்கள் எங்கேயோ ஓடிப்போக இருக்க விரல் நகத்தால் திரளி மரத்தின் மீது அழுத்தி கொண்டு போட முயற்சி கொண்டிருந்தார் கபிலர். அப்போது நீலன் ஊரப்பலையான அழைத்து வந்தான். அவரது உயரமே கபிலரை ஆச்சரியப்பட வைத்தது. சுருங்கி மடிந்திருக்கும் தோள்தான் வயதை சொன்னது. மற்றபடி நெடும் உயரம் கொண்ட அந்த மனிதரின் கை எலும்புகள் உருட்டுக்கட்டை போல் இருந்தன. அடர்த்தியற்ற நரைமுடியை பின்னால் முடிச்சிருந்திருந்தார்.
அவரது உடல் முழுவதும் தழும்புகள் திட்டு திட்டாக இருந்தன. எத்தனை ஈட்டிகளும் அம்புனைகளும் தப்பி பிழைத்து உடல் இது. இவ்வளவு வயது ஆண்களை இப்போது எல்லாம் பார்ப்பதே அரிதாகிவிட்டது. பழையன் வந்து திரளிமர பலகையில் கபிலருக்கு பக்கத்தில் அமர்ந்தார். நீலன் நின்று கொண்டிருந்தான். தசைப்பிடிப்பு இன்று சரியாகிவிட்டு நாளை நீங்கள் நடக்கலாம் என்றார் பழையன். கபிலருக்கு அப்பொழுதுதான் தசைப்பிடிப்பு நினைவுக்கு வந்தது. நீலன் என்னை பாதுகாப்பதாக அழைத்து வந்துவிட்டான் என்றார் கபிலர்.